Bangladesh நாட்டில் கட்சி நிர்வாகி சுட்டுக்கொலை, டாக்காவில் மீண்டும் பதற்றம். தாரிக் ரஹ்மானை சந்திக்கும் பல்வேறு நாடுகளின் தலைவர்கள். இந்திய எல்லையில் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர். பிரதமர் Modi கொடுத்த ஸ்ட்ரோக்கை Asim Munir மறக்கக்கூடாது. பார்க்கலாம் இந்த வீடியோவில். Bangladesh நாட்டில் அடுத்த மாதம் தேர்தல் நடக்கவிருக்கிறது. தற்போது இடைக்கால அரசின் தலைவராக முகமது யூனுஸ் இருந்து வருகிறார். நாட்டில் சட்டம் ஒழுங்கு முழுக்க சீரழிந்துள்ளது. பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகளின் பிடியில் இருக்கிறது Bangladesh. பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா மாணவர்கள் புரட்சி மூலம் ஆட்சியிலிருந்து விரட்டப்பட்டார். இந்தியாவில் ஹசீனா தஞ்சமடைந்திருக்கிறார். தற்போது அரசியல் வெற்றிடம் மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கிறது. Bangladesh நேஷனலிஸ்ட் கட்சியின் தலைவராகவும் Bangladesh நாட்டின் பிரதமராகவும் 3 முறை இருந்த கலிதா ஜியா சமீபத்தில் காலமானார். இவரது மகன் தாரிக் ரஹ்மான் தற்போது கட்சியின் தலைமையை ஏற்றுள்ளார். லண்டனில் 17 ஆண்டுகள் தங்கியிருந்த இவர் சமீபத்தில் டாக்கா வந்திருந்து கட்சியின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ளார். தாரிக்கின் Bangladesh நேஷனலிஸ்ட் கட்சிதான் அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தனி கட்சியாக தேர்தலில் போட்டியிடுவதற்கு Bangladesh நேஷனலிஸ்ட் கட்சி முடிவு செய்திருக்கிறது. ஜமாத்தி இஸ்லாம் கட்சியுடன் எந்த நேரத்திலும் கூட்டு கிடையாது என்று அறிவித்துவிட்டது. பல்வேறு மாணவர்கள் அணிகளும் தேர்தல் களத்தில் கட்சிகளுக்கு கொடுக்கும் ஆதரவை முடிவு செய்து வருகின்றன. நேஷனல் சிட்டிசன் கட்சியில் இருந்த முக்கிய நிர்வாகிகள் வெளியேறிவிட்டனர். இந்த நிலையில் தேர்தல் களம் சவாலாக இருந்து வருகிறது. நல்ல ஆட்சியில் இருந்த Bangladesh நாட்டில், ஜனநாயக ஆட்சி இருந்த Bangladesh நாட்டில் தற்போது நிர்வாகம் செய்வது பாகிஸ்தான். இதற்கு முழு ஆதரவு கொடுப்பவர் யூனிஸ் என்று பார்த்தோம். எந்த நிர்வாக பொறுப்பிலும் இல்லாத தாரிக் ரஹ்மான் அரசின் எந்த விஷயத்திலும் தலையிட முடியாது. ஆனால் பல்வேறு நாடுகளின் பிரதிநிதிகள் இவரை சந்தித்து ஆதரவு தெரிவித்து Bangladesh இன் எதிர்காலம் தாரிக் தான் என்ற சூழலை உருவாக்கி வருகின்றனர். இந்தியாவும் சந்திப்பை நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கிறது. சமீபத்தில் ஐரோப்பிய யூனியன் பிரதிநிதிகள் தாரிக்கை சந்தித்திருந்தனர். தேர்தல் என்று அறிவித்ததில் இருந்து ஒஸ்மான் ஹாதி உட்பட 2 மாணவர்கள் அணியின் தலைவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளால் Bangladesh நாடு இன்று கடுமையான தீவிரவாத செயல்களால் சீரழிந்து வருகிறது. இதுவரை 6 இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் மீண்டும் Bangladesh நேஷனலிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகி கொல்லப்பட்டிருக்கிறார். இதனால் Bangladesh இல் தேர்தல் அறிவித்தபடி நடக்குமா என்ற கேள்வி எழுந்து வருகிறது. யூனிஸினால் நாட்டை கட்டுப்படுத்த முடியவில்லை. Bangladesh நேஷனலிஸ்ட் கட்சியின் தலைவராக அசிசிர் ரஹ்மான் முசபீர் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டிருக்கிறார். அதே தாக்குதலில் கர்வான் பஜார் வான் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அபு சுஃபியான் மசூத் காயமடைந்ததாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. முசபீர் பிஎன்பியின் தன்னார்வ அமைப்பின் முன்னாள் பொதுச் செயலாளராக இருந்தவர். ஜனவரி 7ஆம் தேதி இரவு சுமார் 8:40 மணியளவில் தலைநகரான டாக்காவின் பசுந்திரா மார்க்கெட்டின் பின்னால் உள்ள தேஜ்துரி பஜார் பகுதியில் அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் இந்த சம்பவம் நடந்துள்ளது.
குடும்பத்தினரும் கட்சி நிர்வாகிகளும் கூறியுள்ள செய்தியில், அவாமி லீக் ஆட்சி காலத்தில் முசபீர் நீண்ட காலம் சிறையில் இருந்துள்ளார். இந்த சம்பவத்துக்கு இதுவரை எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. இவரது கொலைக்கு பின்னர் மீண்டும் டாக்காவில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. Bangladesh இல் லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷே முகமது ஆதரவு பெற்ற தீவிரவாதிகள் நாடு முழுவதும் நிரம்பியிருக்கின்றனர். தேர்தல் நடந்த ஜனநாயக ஆட்சி ஏற்பட்டுவிட்டால் Bangladesh இல் இருக்க முடியாது என்ற காரணத்தினால் தினமும் வன்முறையில் ஈடுபட்டுள்ளனர் இந்த தீவிரவாத அமைப்புகள். சில இடங்களில் பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் கட்சியின் வேட்பாளர்கள் இந்தியாவுக்கு எதிராக, இந்துக்களுக்கு எதிராக பேசி வருகின்றனர். பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும், இல்லை என்றால் அவர்கள் Bangladesh இல் இருப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்று பகிரங்க எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். இப்படி இந்தியாவுக்கு எதிராக கோஷம் எழுப்பிவிட்டு இந்தியாவில் இருந்து அரிசி வாங்குவது, டீசல் வாங்குவது என்று Bangladesh இரட்டை வேடம் போடுகிறது. இந்தியாவில் இருந்து 50,000 டன் அரிசி இறக்குமதி செய்யப்படும் என்ற தகவல் சமீபத்தில் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் Bangladesh நடப்பாண்டில் டிசம்பர் மாதம் வரை இந்திய அரசுக்கு சொந்தமான நுமலிகர் ரிஃபைனரி லிமிடெட் நிறுவனத்திலிருந்து 1,80,000 டன் டீசலை வாங்க ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தான் ராணுவ தலைவர் ஃபீல்டு மார்ஷல் Asim Munir இந்திய எல்லைக்கு அருகே உள்ள ராணுவ தளத்தை ஜனவரி 8ஆம் தேதி பார்வையிட்டிருக்கிறார். இந்த தகவலை பாகிஸ்தான் ராணுவத்தின் ஊடகப் பிரிவு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. Asim Munir பாகிஸ்தானின் சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் போர்சஸாகவும் செயல்படுகிறார். இந்த பயணம் இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தானின் தலிபான் ஆட்சிக்கு இடையே தொடர்பு இருப்பதாக பாகிஸ்தான் ராணுவம் குற்றம் சாட்டிய சில நாட்களுக்கு பிறகு Asim Munir இந்திய எல்லைக்கு வந்துள்ளார். பாகிஸ்தான் ராணுவத்தின் ஊடகப் பிரிவு இயக்குநர் lieutenant general Ahmed Sharif Chaudhry India Taliban கூட்டணி பாகிஸ்தானுக்கு அச்சுறுத்தலாக உள்ளது என்று கூறியிருந்தார். இதையடுத்து சமீப காலங்களில் Asim Munir இந்திய எல்லைப் பகுதிகளுக்கு அடிக்கடி வந்து செல்கிறார். பாகிஸ்தான் ராணுவத்தின் ஊடகப் பிரிவு அறிக்கையின்படி லாகூர் இராணுவ படை தளத்தை பார்வையிட்ட Asim Munir ஒரு சிறப்பு களப்பயிற்சியை நேரில் பார்வையிட்டுள்ளார். இந்த சந்திப்பின் போது அதிகாரிகளிடம் உரையாற்றிய முனீர், தேசிய பாதுகாப்புக்கு எதிரான அச்சுறுத்தல்களுக்கு பூஜ்ய சகிப்புத்தன்மை என்ற கொள்கையை மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். அதாவது எதிரி நாடுகள் தாக்குதல் நடத்தினால் உடனடியாக பாகிஸ்தான் ராணுவம் செயல்படும் என்ற தொனியில் பேசியிருக்கிறார். ஆனால் Sindoor தாக்குதலின் போது பாகிஸ்தான் எந்த வகையிலும் எதிர் தாக்குதல் நடத்த முடியாமல் திணறியது. கடந்த சில நாட்களாக குண்டு துளைக்காத கண்ணாடி அறைக்குள் இருந்து பேசி வந்தார் Asim Munir. இப்படி இவர் பேசி வந்தது பாகிஸ்தான் ராணுவத்துக்கு அவமானத்தை ஏற்படுத்தியிருந்தது. பாகிஸ்தான் ராணுவ தலைவர் ஜெனரல் Asim Munir தொடர்ந்து இந்திய எல்லைப் பகுதிகளை பார்வையிட்டு வருகிறார். இதற்கு முன்பு 2025 டிசம்பர் மத்தியில் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள குஜரன்வாலா மற்றும் சியால்கோட் ராணுவ தளத்துக்கும் சென்று வந்ததாக செய்தி வெளியாகியிருந்தது. இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் நிலவும் சூழலில் Asim Munir அடிக்கடி எல்லைப் பகுதிகளுக்கு வந்து செல்வது குறித்து பல கேள்விகள் எழுந்துள்ளன. இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் ராணுவ தயாரிப்புகளில் ஈடுபடுகிறதா என்ற சந்தேகங்களும் வலுப்பெற்று வருகின்றன. Sindoor நடவடிக்கைக்கு பின்னர் பிரதமர் Modi இந்தியாவின் இரண்டாவது பெரிய விமானப்படை தளமான ஆதம்பூரில் இருந்து பேசியிருந்தார். பின்னணியில் S-400 வான் பாதுகாப்பு இருந்தது. அதாவது உங்களது விமானப்படை இராணுவப்படையால் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்பதைத்தான் செய்தியாக பாகிஸ்தானுக்கு அப்போது பிரதமர் Modi அனுப்பியிருந்தார். இந்த ஆதம்பூர் விமானப்படை சர்வதேச எல்லைக்கு அருகில் உள்ளது. இந்த விமானப்படை தளத்தின் ரேடார் மற்றும் கண்காணிப்பு திறன்கள் பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் மற்றும் ராஜஸ்தானின் சில பகுதிகள் உட்பட வட இந்தியாவின் பரந்த பகுதிகளை உள்ளடக்கியதாகும். இந்த விமானப்படை தளத்தை தாக்கியதாக பாகிஸ்தான் கூறியிருந்தது. இந்த பொய்யை உடைக்கவே பிரதமர் Modi ஆதம்பூரை தேர்வு செய்திருந்தார். பாகிஸ்தான் கூறியிருந்த பொய்யை உலக நாடுகளுக்கு நிரூபித்தார். என்னதான் இந்திய எல்லைக்கு அருகில் Asim Munir வந்து சென்றாலும் Modi கூறியதை நினைத்து பார்க்க வேண்டும். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.